போகிற காலம் ஆராய்ச்சி, பகுத்தறிவு, சர்வ துறையிலும் சமசுதந்திரம் வேட்கை காலமாகவே இருக்கும். ஆதலால் இதை இந்த மூட நம்பிக்கை பெரிதாய் பகுத்தறிவு சிறிதுமாய் இருக்கிற காலத்தில் கட்டுப்படுத்துவது சரிப்படாது. சடங்குகள் ஏற்படுத்திய நோக்கமெல்லாம் அவற்றால் ஜாதியை, மதத்தை, மூட நம்பிக்கையை, பெண் அடிமையை நிலைநாட்டவே அன்றி வேறல்ல.
என்னோட பேர் ஜெய்சிங் நாகேஸ்வரன். நான் வந்து கடந்த 20 வருஷமாக ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். லாக்டவுன்லேருந்து என்னோடய ஃபேமிலி ஹிஸ்ட்ரியை, என்னோடய சைல்ட்ஹுட் மெமரியை, என்னோட சிறுவயசு நடந்த அனுபவங்களை வந்து ஃபோட்டோகிராஃபியை நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த க்யூரேஷன்ன்றது வந்து இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு முறை. சாரி, எனக்கு சரியாக வரல. குறிப்பாக வந்து முதல் முதல்ல நர்மதா நதிக்கு நான் போய் என்னோட ஒர்க் பண்ணேன். பொதுவாக என்னோடய ஒர்க் என்னவாக இருக்குன்னா, நமக்கு சின்ன வயசுல நடக்கிற கேள்விக்கான பதிலை தேடுற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் நான் முடிச்சுட்டு நர்மதாவுக்கு போனப்போ அந்த நர்மதா பயணங்கள், அந்த ட்ரிப்பு தான் வந்து என்னை வந்து நிறைய கேள்விகள் உண்டாச்சுது. அந்த ஒர்க்கை வந்து மதுரையில் வந்து எக்ஸிபிட் பண்ணால் பாலு மகேந்திரா வந்து இனாகிரேட் பண்ணார். அந்த டைமில் தான் கல்லூரியில் படிக்கிறப்ப அந்த நிறையா ஓவியங்கள் எக்ஸிபிஷன்லாம் பண்ணுறப்ப சந்துரு சார் வந்து எனக்கு பழக்கமானார். நேரடி மாணவர் இல்லாமல் கல்லூரியில் படிக்காட்டியும் கூட சார் தான் எனக்கு ஒரு வாத்தியாராக இருந்தார். நமக்கான கேள்விகள், மரபு ரீதியான நமக்கான இங்கே உள்ள நடக்கிற நிலம் சார்ந்த, சமூகம் சார்ந்த அந்த கேள்விக்கான பதில்லாம் சாரோட ஒர்க்கில் அந்த உரையாடலில் தான் நான் எனக்கு நிறைய கிடச்சது.
குண்டு தக்காளி, குடை மிளகா, குட்டி சுண்டக்கா, தெற்கே போன.
பட் ஒரு தடவை சந்துரு சார் வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுறப்போ ஒரு கேள்வி நடந்தது. அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இருக்குது, இங்கே வந்து சோழர் அவர் சார் ஸ்கல்ப்சர் பண்ணுறாரு, அப்போ உங்கள் ரெஃபரன்ஸ் வந்து எடுக்கிறீங்க. அப்போ நடராஜ் கூட இருந்தாங்க. ஓவியம்னா வந்து நமக்கு நிறையா இங்கே தஞ்சாவூர் பெயின் நிறையா வந்து ரெஃபரன்ஸ் இருக்குது, ஃபோட்டோகிராஃபர் எங்களுக்கு தான் சார் ஒரு ரெஃபரன்ஸுமே இல்லை, எங்களுக்கு எல்லாம் வெஸ்ட்லேருந்து வந்திருக்குன்றப்ப சார் சொன்னார், உங்களுக்கு தான் ஜெய்சிங் ரொம்ப நல்லது, உங்களுக்கு எந்த லக் பேக்கேஜ் எதுவுமே கிடையாது, நீங்கள் எங்கே பண்ணுறீங்களோ அதுதான் ஆரம்பிக்குது, அதுதான் தொடக்கம் அப்படின்னு சொன்னார்.
இப்போ ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா லென்ஸ் பேஸ்ட் ஆர்டிஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ டெக்னாலஜி வந்த பிறகு இந்த இங்கே வந்து இப்போ இந்த தொடர்ச்சியில் இந்த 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 இதனுடைய தேடல் இருக்குல்ல, இங்கே ஒரு பெரிய பாரம்பரியம், அந்த தேடலோட சேர்ந்து நான் தேடுறேன். ஏன்னா இந்த எக்ஸிபிஷன் இந்த கியூரேஷன் கூட என்னோட ஆர்ட் ப்ராக்டிஸோட எக்ஸ்டென்ஷனை தான் பார்க்குறேன்.
தெற்கே போன தக்காளிக்கு தெம்புல்லாம இருந்துச்சான். நெருங்கி வந்த கோழியக்கா நெல்லிக்காய
அப்புறம் எக்ஸிபிஷன்றது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேலரியில் போய் வச்சுருவாங்க. அதை நாங்கள் முடிவு பண்ணால் கேலரின்ற ஸ்பேஸ் வந்து என்னவா இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரோலுக்கான ஒரு ஸ்பேஸாக இருக்குது. அங்கே பண்ணாமல் மக்கள் எங்கே பெரும்பாலும் நடமாடுவாங்களோ அங்கே வந்து வைக்கணும் அப்படின்றப்போ நிறைய இடம் பார்த்தோம். எக்மோர் மியூசியத்தில் போய் பண்ண பார்த்தோம், அங்கே வந்து ஸ்பேஸ் கிடைக்கல 3 மந்த்ஸ்ன்றப்போ. அப்புறம் VR மாலில் பண்ணுறலாம் இருக்கிறப்போ இங்கே வந்து ஒரு நம்ம பண்ணி அந்த ஸ்பேஸில் தமிழ்நாட்டில் மக்களுக்கு ஒரு கேலரின்றது ஒயிட் கியூப்ன்னுவாங்க ஒரு கேலரி. ஸோ அந்த மாதிரி வந்து ஆர்கிடெக்சர் ஸ்டோரி அவர் வந்து தீபக் அவங்க தான் அந்த இந்த ஃபுல்லாக டிசைன் பண்ணி அதை வந்து ஒரு அப்புறம் அதில் வந்து ஒரு ஒரு சினிமாவில் எப்படி நம்ம ஒரு தொடக்கம் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி எப்படி பண்ணுற மாதிரி அதில் வந்து நம்ம ஒரு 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 உள்ளே வந்து ஒரு நேவிகேஷன் பண்ணி நம்ம வந்து ஒரு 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 வாக் த்ரூ ஒரு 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 ஸ்டோரி வித்தின் the ஒர்க்குள்ளே அந்த 12 பேர்த்துக்குள்ள ஒரு ஸ்டோரி, அதில் ஒரு சவுண்ட் எல்லா ஸ்டேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து டிசம்பர் 20ஆம் தேதி அந்த ஷோ ஓப்பன் ஆச்சு. ரஞ்சித்தை தான் ஓப்பன் பண்ணி வச்சாங்க. மார்ச் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஷோ போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து 90 நாட்கள்.
நெருங்கி வந்த கோழியக்கா நெல்லிக்காய கொடுத்துச்சான். புள்ள கத்திரிக்கா குண்டு தக்காளி, குடை மிளகா குட்டி சுண்டக்கா.
இப்போ வந்து ஸ்டீவோட புக்கு வந்து ஸ்டீவ் வந்து ஒரு நான் ரீச் அவுட் பண்ணுறப்போ VR work தான் பண்ணலான்னு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒர்க் அவர் பண்ண மாதிரி இருக்கு சொன்னாப்புல. காமிக்கிறப்போ அது வந்து ஒரு சின்ன ஃபியூ மினிட்ஸ் தான் இருந்தது. பட் அது வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி பண்ணல. பட் நம்ம டைம் கம்மியாக இருந்தது. அப்புறம் வேற என்ன ஒர்க் பண்ணியிருக்கப்போ ஒரு ஃபோட்டோ புக்கு பண்ணியிருக்கேன்னு காமிச்சாப்புல. அது வந்து என்னென்னா அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் நடக்கிற உரையாடல். அவங்க அப்பா வந்து இப்போ கிடையாது, அந்த இறந்து போயிட்டாங்க. பட் அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி நடக்கிற உரையாடல் வாட்ஸ்அப்பில், இமெயிலில், ஃபேஸ்புக்கில் நடந்த அந்த உரையாடலில் பார்க்குறப்ப நிறைய எமோஷ்னலாக இருந்தது. அப்புறம் இந்த ஒர்க்கில் வந்து எனக்கு சொன்ன மாதிரி க்யூரியஸ் பண்ணுறப்ப ஒர்க்கை வந்து வாலில் வைக்கக்கூடாது, நிறையா டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுன்றப்போ ஃபோட்டோ புக்காக வைக்கலாம் அப்படின்னு. பெரும்பாலும் ஃபோட்டோ புக் என்னவா இருக்குன்னா நிறைய இமேஜஸ் ஃபோட்டோகிராஃப்ஸாக இருக்கும். பட் இதில் வந்து நிறைய உரையாடல் எழுத்து சேர்ந்தது, அப்புறம் வந்து அந்த கான்வர்சேஷன், அப்புறம் வந்து அவங்க ஃபோட்டோகிராஃப் சேர்ந்தது, அது வந்து அந்த ஒரு எமோஷ்னலாக இருந்தது. அந்த கலெக்டிவ் பண்ணி ஸ்டீவ் பண்ண அந்த எடிட் வந்து செம்மையாக இருந்தது. ஸோ அதை வந்து ஃபோட்டோ புக்காக ஸ்டீவோட வச்சுருக்கோம்.
இந்த ஓஷின் சிவான்றது வந்து ஒரு கோவாவில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஆர்டிஸ்ட்டு. பேசிக்காக வந்து திருவண்ணாமலையை சேர்ந்தவங்க. நம்மளுடைய தமிழ் இசை, நம்மளுடைய தமிழ் லேண்ட்ஸ்கேப்பான மக்களோட உழைக்கும் மக்களோட சவுண்டு அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எனக்கு வந்து ஒரு சவுண்ட் இல்லை, ஒரு சவுண்டு இல்லை இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். எவ்ரிடே மில்லியன்ஸ் ஆஃப் பிக்சர்ஸ் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது. அப்போ அதை வந்து எப்படி நம்ம ஒரு கமெண்ட் பண்ணுறப்போ நம்ம வந்து ஸ்டோரேஜ் வந்து ஊரில் வந்து அரிசி மூட்டை, நம்ம அரிசியெல்லாம் வந்து நம்ம வந்து சாக்கில் தான் இருப்போம். இப்போ சாக்குன்றது வந்து உழைப்பு, ஒரு உழைப்போட சேர்ந்தது. அப்புறம் வந்து ஃபோட்டோகிராஃபர் நமக்கு பயங்கரமான ஒரு உழைப்பை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ சிறிதாக்கான ஒரு ரெகனைஸ் தான் கிடைக்குது. அப்புறம் அந்த எப்படி இமேஜஸ் வந்து இங்கே ஓவர்லேப் ஆயிருக்குல்ல அப்படின்றப்போ எவ்ரிடே வந்து இமேஜஸ் ஓவர்லேப் ஆகிருக்கு. பட் இங்கே உள்ள ஆர்டிஸ்டோட ஒர்க் வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து தனித்துவமாக இருக்காங்க. அவங்களோட கதைகளை வந்து மண் சார்ந்து, அவங்க மொழி சார்ந்து, அவங்க வாழ்வியலை சார்ந்து வந்து ஒரு புது வகையான ஒரு நியூ வேவை நோக்கி இங்கே தமிழ்நாட்டில் ஃபோட்டோகிராஃபி வந்து ஒரு புது ஜானர் திறந்திருக்குன்ற பிலீவ் பண்ணேன். ஸோ அதை வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு இன்ஸ்டாலேஷனும் பண்ணேன் நான். இப்போ ஸ்ரீதர் பாலசுப்ரமணியோட ஒர்க் வந்து மணற்சூழல். ஸ்ரீதர் வந்து இயற்கையாக வந்து ஒரு நாடக நடிகர், ஒரு கவிஞர், ஒரு பன்முகத்தன்மையான ஒரு ஃபோட்டோகிராஃபர். அப்புறம் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபியில் வந்து எகைன் கலர் ஃபோட்டோகிராஃபி வந்து ஒரு ட்ரெயின்ட் ஐயா இருக்கணும். அவர் ஸ்ரீதரோட ஒர்க்கில் வந்து நம்மளோட நிலங்கள் இருக்குல்ல, நம்ம திராவிடியன் நிலம், தமிழ் நிலம், அந்த நிலத்தில் உள்ள மக்கள், அந்த மக்களுக்கு வாழ்வியல், அந்த வாழ்வியலை வந்து தொடர்ந்து வந்து ஒரு டீப்பாக ஒரு கனெக்டடாக பண்ணிட்டு இருக்காப்புல. அப்புறம் ஸ்ரீதர் ஒர்க்கில் வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்ட்ரி இருக்கும். உதாரணமாக வந்து இந்த கை, இந்த இலை, அதில் ஒரு அப்புறம் இந்த படம், இதில் பார்க்குறப்ப ஃபோட்டோகிராஃபி, அதை வந்து ஃபோட்டோகிராஃபியில் வந்து எல்லா பேருமே ஒரு கேமரா எடுத்துகிட்டு இருக்கிற காட்சியை அப்படி பதிவு பண்ணுறது தான் ஃபோட்டோகிராஃபி இல்லை. ஒரு எழுத்தாளன் எப்படி ஒரு அக உணர்வுலேருந்து ஒரு ஓவியன் எப்படி உள்ள இருக்கிற ஒரு அக உணர்வு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து எடுத்து ஒரு விஷயத்தை வைக்கிற மாதிரி ஃபோட்டோகிராஃபரும் அந்த நடக்கிற தான் நான் பார்த்த வாழ்வியலில் அவன் சைல்ட்ஹுட்டில் நடக்கிற விஷயங்களை பார்த்து அதை ஒரு கருவி மூலமாக வேற ஒரு கட்டத்துக்கு நகர்த்துறான்ல, ஸோ அங்கே தான் வந்து ஒரு அந்த ஃபோட்டோகிராஃபுக்கான ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு பார்க்குறேன். அந்த வகையில் ஸ்ரீதரோட ஒர்க் வந்து அதை ஒரு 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 யோசிக்க தோணும், எப்படி அவன் எடுத்திருக்கான் அப்படின்பா. நிறைய பேர் இந்த க்ளவுடை பார்த்துட்டு அவர் ஃபோட்டோஷாப்பில் பண்ணாங்கன்றாங்க. கிடையாது, அவர் ஒரிஜினலாகவே பண்ணியிருக்காரு. இப்போ அந்த கண்ணாடி ரவுண்டாக வெட் பண்ணுறது, இப்போ நம்ம தமிழ் நிலங்கள் என்னவா இருக்குது, இயற்கை வந்து சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்குது, தண்ணி வளம் என்னவா இருக்குது, அப்புறம் வந்து ஒரு கண்ணாடி ஒரு மாயமாக இருக்குல்ல, ஒரு மாயமாக இருக்கு நிலம் அப்படின்ற வச்சுட்டு அப்புறம் இங்கே வரப்போ அந்த கண் மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்க வந்து வரப்போ ஒரு நாளோட வாழ்க்கையை வந்து ஒரு மொமெண்ட்டை அந்த மாண்டாஜ் மாதிரி இந்த மணற்சூழலை தொகுத்துருக்கோம் இங்கே.
இப்போ இந்த 12 ஃபோட்டோகிராஃபியில் வந்து ஃபோட்டோகிராஃபரில் வந்து இயல்பாகவே 6 பெண் ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க. அது வந்து எனக்கு தெரியாமே நடந்துருச்சு. ஸோ இங்கே வந்து அப்படி தான் ஐஸ்வர்யா ஒர்க்கை நம்ம சூஸ் பண்ணேன். ஃபோட்டோகிராஃபிங் என்னவா இருக்குன்னா, பிரிட்டிஷ் சொல்லி கொடுத்த அந்த நமக்கு வந்து எல்லாமே ரெஃபரன்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது. ஒரு போர்ட்ரேட்ன்றப்ப நான் வந்து ஒரு கேமரா வந்து ஒரு முகத்துக்கு நேரம் இருக்கிறது தான் ஸ்டடி பண்ணுற போர்ட்ரேட். பட் இந்த ஒர்க்கில் என்ன இருக்குன்னா, அந்த ஆர்டிஸ்ட் வந்து போர்ட்ரேட் வந்து பின்னாடி எடுக்கிறாங்க. அதே வந்து ஒரு கலனுக்கில் அந்த விதியை மீறி எடுக்கிறது தான் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ இப்போ இங்கே எல்லாருக்குமே ஒரு ஒர்க்கு வந்து எல்லாமே ஒரு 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 விஷயத்தை மீறுறது, ஒரு விஷயத்தை புதுசாக ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து அப்புறம் வந்து குறிப்பாக வந்து நம்மளோட மிடில் கிளாஸ் விமனோட வாழ்வியல் இருக்குது. இங்கே பார்க்கறது வந்து பின்னாடி ஒரு பார்க்குற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் இருக்குது. பட் இது வந்து எகைன் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபார்மேட்டில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுக்கிறப்போ அதை ஒரு போர்ட்ரேட்டில் நேருக்கு நேராக பார்க்குறப்போ வந்து தெரிஞ்சிடும். பின்னாடி இருந்து பார்க்குறப்ப அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியாது. அந்த மனம், அந்த உளவியல் சார்ந்து இப்போ இவங்க நடக்கிற விஷயங்கள், அப்புறம் ஒவ்வொரு ஆங்கிளுமே வேறு வேறு இருக்குது. அப்புறம் ஏஜ் குரூப் பார்த்தா சின்னதுலேருந்து மிடில்லேருந்து ஒரு பெரியவங்க வயசான வரைக்கும் இருக்கிறப்போ ஒரு நிறைய விஷயங்களை வந்து சொல்லுது. அப்புறம் வந்து இங்கே வந்து பெண்களோட முடியை வச்சுக்கிட்டு இங்கே நிறைய என்ன மாதிரி சமூகத்தில் வந்து அவங்கள வந்து நம்ம கட்டமைச்சிருக்காங்கன்ற கேள்வி வருது. அப்புறம் நம்ம இலக்கியங்களுக்கு வந்து பெண்கள் முடி என்னவா இருக்குது அப்படின்றப்போ அந்த நிறைய விஷயங்களை வந்து ஒரு கொஸ்டின்குள்ளே வருது. அப்புறம் லைஃப் தான், ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு கருவியை வச்சுக்கிட்டு ஒரு சாதாரண விஷயத்த எப்படி பார்க்குறாங்க, அதில் வந்து இந்த ஒர்க்கு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஓகே, பிரியதர்ஷினி ரவிச்சந்திரனோட ஒர்க்கு. இவங்களோட ஒர்க்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற விமனுக்கு நடக்கிற வயலன்ஸ் தான். அது ஆனால் சொன்ன விதம் தான். எகைன் ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபருமே அந்த நெரேட்டிவ் அவங்க பண்ண டெக்னிக் தான் ரொம்ப எனக்கு புதுமையாக நான் பார்க்குறோம். மிக்ஸ் மீடியான்ற ஓகே, ஏற்கனவே கேமராவில் எடுத்த ஃபோட்டோ டிஜிட்டல் எடுத்தது தான். எடுத்துகிட்டு அதை வந்து கேன்வாஸில் பிரிண்ட் போட்டுட்டு அதை கட் அவுட் மாதிரி பிரிண்ட் போட்டு அந்த எம்டியான ஸ்பேஸில் வந்து கலரில் வந்து அவங்க பண்ண விதம், அந்த கலர் வந்து அவங்க அந்த ஒர்க் பண்ணுறப்போ அவங்க என்ன மாதிரி மன உணர்வை கொண்டு போச்சு, அந்த வயலன்ஸ் என்ன மாதிரி பேசுகிறாங்க. அந்த ஃபஸ்ட்டு இந்த பெரிய படமே காமிக்கிறப்ப வயலன்ஸ் எவ்வளோ சுமையாக இருக்குது. அப்புறம் அந்த ஸ்ட்ரிப்பாக போகிறது வந்து சினிமா மாதிரி எவ்ரிடே லைஃபாக வந்து தொடர்ச்சியாக வந்து எப்படி போகிற மாதிரி தான் நான் க்யூரேட் பண்ணேன், வரிசையாக அப்படி போகிற மாதிரி. ஸோ அதை இந்த மிக்ஸ் மீடியா ஃபோட்டோகிராஃபி எடுத்து அந்த ஃபோட்டோகிராஃபி இன்னொரு ஃபார்ம் ஆகி அது மிக்ஸ் மீடியாவில் ப்ரெசென்ட் பண்ணுறப்போ பெயிண்டிங்கையும் ஃபோட்டோகிராஃபியும் கண்டுறப்போ இது வந்து வேற ஒரு நகரத்துக்கு நகருது.
ஒரே ஒரு காய் அரும்பு இருக்காது.
இப்போது ஏற்கனவே நம்ம வந்து எப்படி நமக்கு லிட்ரேச்சருக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து குறிப்பாக வந்து கிருத்திகா ஸ்ரீராம் ஒர்க்கு வந்து பாமாவோட நாவலை படிக்கிறப்போ அந்த நாவலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே புதுமையான இதாக இருக்குது. அந்த கருக்கு நாவலை படிக்கிறப்போ அவங்களுக்கு வந்து அவங்களும் ஒரு முதல் தலைமுறையிலேருந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம தமிழில் நடக்கிற விஷயங்கள் தெரியல. அந்த நாவல் வந்து படித்த உடனே அவங்கள வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுது. ஸோ ஃபோட்டோகிராஃபியில் அவங்க என்ஐடியில் படிக்கிறாங்க. படிக்கிறப்போ அந்த நாவலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அம்மாவை வந்து ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வராங்க. பட் ஃபோட்டோகிராஃபியில் ஃபோட்டோகிராஃப் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா கேமராக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவாங்க, மற்றவங்களை கூப்பிட்டு வச்சு நெல்லு நட சிரி அப்படின்றது. பட் ஒரு ஃபோட்டோகிராஃபராக உள்ளே போய் இப்போ அவங்க வந்து உள்ளே வந்து அவங்களும் அம்மாவோட சேர்ந்து பண்ணுறது வந்து ஒரு அடுத்த கட்டமாக உள்ள சப்ஜெக்டிவாக இல்லாமல் அவங்களே வெறுத்தவங்களை பார்க்காம அவங்களே கேமரா முன்னாடி நின்று ஃபேஸ் பண்ணுறது ஒரு புதுசாக இருந்தது. அப்புறம் அந்த லிட்ரேச்சரை படிச்சுட்டு அந்த லிட்ரேச்சருக்கான அதுக்கு வந்து அந்த வாழ்வியலை சொல்கிறது வந்து கிருத்திகாவோட ஒர்க்கில் ஒரு முக்கியமான ஒர்க்காக நான் பார்க்குறேன். பிருந்தா வந்து எனக்கு ஒரு 7 வருஷம் பழக்கம். அவங்க கல்யாணமாகி அமெரிக்கா போயிட்டாங்க. இந்த ஒர்க் பண்ணுறப்போ பிருந்தாவோட ஒர்க் வந்து ஆன்லைனில் போடுவாங்க, பார்ப்பேன், எனக்கு தெரியும் இவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியும். குறிப்பாக அவங்க ஒர்க்கு வந்து ஃபேமிலி நடக்கிற வயலன்ஸ், குறிப்பாக அந்த ஒர்க்கை வந்து அந்த வயலன்ஸ்னால பாதிக்கப்பட்டு அந்த சின்ன வயசில் இருக்கிற அந்த சைல்டுஹுட்டில் நடந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த மறக்க நடக்கக்கூடாத ஒரு குழந்தைக்கு சின்ன வயசுல நடந்த பெற்றோர்னால் நடக்கப்பட்ட ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அது என்னென்னா, கல்யாணமாகி அமெரிக்கா போனதுக்கப்புறம் அங்கே உள்ள ஒரு திடீர்னு அவங்க அப்பா வீட்டிலேருந்து வருது. அப்போ வர்றப்போ அந்த நினைவுகள் அவங்களுக்கு என்ன மாதிரி இருந்திருக்கு, அந்த நினைவுகள் வந்து பெயின் பயங்கரமாக இருந்திருக்கு. அந்த பெயினை ஆற்றுப்படுத்துறதுக்காக கேமரா மூலயமா அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த கதையை சுமை இறக்கி வச்சுருக்காங்க. அதை அவங்க நடந்த பெயின் பூரா அந்த இந்த இடத்துல அந்த அதுலேருந்து எப்படி அவங்க தனக்குள்ளே வந்து ஒரு அமைதியை ஏற்படுத்தி தனக்குள்ளே சமாதானம் ஏற்படுத்துறது தான் அந்த கதையோட முக்கியமானது.
வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய். வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய். வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய். 4 கிலோ 100 ரூபாய். வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய். வெங்காயம்.
இப்போ இந்த ஒர்க்கு விவேக்கோட ஒர்க்கு வந்து கலர் ஃபோட்டோகிராஃபி வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அந்த தம்பி வந்து ஒரு அந்த ஒரு ஃபார்மாக ஒரு ஆட்டோமொபைல் ஃபோட்டோகிராஃபர் அவர். அதுலேருந்து வர எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து தன்னோட கிராமத்தில் ஈரோடில் நடக்கிற அவனோட கிராமத்தில் பதிவு பண்ணுறாரு. குறிப்பாக வந்து பெருமாள் முருகனோட சிறுகதைகளை இன்ஸ்பயர் ஆகி தான் அங்கே போய் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ ஏற்கனவே இங்கே அந்த என்னோட ரிசர்ச்சில் இருக்கிறப்ப பாதி பேர் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பட் என்னன்னா இங்கே காமிச்ச பெரும்பாலும் அதிகமான ஒர்க் வந்து புது ஒர்க்காக தான் காமிச்சிருக்கேன், சில பேரை தவிர. இப்போ குறிப்பாக வந்து சதீஷ் வந்து இந்த விஷுவல் போய்ட்ரி பண்ணுங்க. சதீஷ் வந்து என்னன்னா அவர் வந்து இது வரைக்கும் வீடியோ ஷூட் பண்ணதில்லை. அப்புறம் என்ன பண்ண, நம்ம போய்ட்ரி தமிழ்நாட்டில் போய்ட்ரின்றது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கிறப்ப தம்பிகிட்ட சதீஷ்ட சொல்லி ஒரு விஷுவல் போய்ட்ரி பண்ணு, நம்ம வந்து 5 சேனலில் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம். பட் அது பண்ண முடியல. ஒரு 2 சேனல் வீடியோவாக ஒரு எவ்ரிடே லைஃப் என்னவா இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்குள்ள சினிமா நிறையா இருக்கிறனால சினிமா இசை இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இமேஜ் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி சொல்லி அவங்க சதீஷ் உள்வாங்கி ஒரு 3-4 மாதம் ஒர்க் பண்ணி இந்த 2 சேனல் வீடியோ பண்ணியிருக்கோம். அலினா டிஃபைன் வந்து மதுரையில் வந்து ஒரு பண்ணேன். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் டாக் ரூம் இருக்குது வந்து பாருங்கன்னப்போ நான் சர்ப்ரைஸாக போய் பார்க்க போகிறப்போ அப்போ தான் அவங்க ஒர்க் காமிக்கிறாங்க. அவங்க ஐசிபியில் படிச்சிருக்காங்க, பட் ஒர்க்கை வெளியே காமிச்சதே இல்லை. இப்போ நம்ம தமிழ் அப்படின்றப்போ ஒரு ஏற்கனவே ஒரு 2-3 ஃபோட்டோகிராஃபர் பிரபலியமாக இருக்காங்க. 4-5 பேர் வந்து ஒரு புது ஃபோட்டோகிராஃபராக எங்கேயுமே ஷோ பண்ணாத ஒரு புது டைமாக இருக்கிறப்போ அலினா வந்து அவங்களோட ஒர்க்கு வந்து அவங்க ஃபேமிலி ஜென்ரேஷனை அவங்க கொஸ்டினை கேட்குற மாதிரி, அப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து ஆங்கிலோ இந்தியன், அவங்க பாட்டி வந்து ஃப்ரெஞ்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பன்முகத்தன்மைப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, அப்புறம் அந்த மித்தாலஜியில் மதுரையில் உள்ள அந்த மித்தாலஜியை பேசுகிற மாதிரி அவங்க அவங்க வாழ்வியல இருந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த ஒர்க்லாம் ரொம்ப முக்கியமாக. அதே மாதிரி டிஸ்பிளே கூட அவங்க டிஸ்பிளே வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம எப்படி ஒட்டுவோமோ அதே மாதிரி ஒட்டி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி பேசப்படுறது. அப்புறம் ஃபோட்டோகிராஃபினா எல்லாம் என்னவா இருக்குன்னா கேமரா தூக்கிட்டு கும்பமேளா போகணும், இல்லை நான் வந்து ஒரு மலை பிரதேசம் போகணும் அப்படின்னு தான் இருக்குது. அது கிடையாது. ஒரு எழுத்தாளர் எப்படி இருந்துக்கிட்டே அவன் பார்த்த விஷயங்களை சொல்கிறான்னா, ஒரு ஓவியர் வந்து தான் பார்த்த விஷயங்களை அவர் செய்கிற மாதிரி புகைப்படம் கலையுமே வந்து தனக்கு வாழ்க்கை நெருக்கமாக இல்லை வீட்டில் இருக்கிறது தான் அப்படிதான் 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 இங்கே இருக்கிற இந்த ஒர்க்கை பூரா அப்படிதான் இருக்கு. ஒரு நீண்ட செலவழிச்சு போகணும் அவசியமே இல்லைன்னு நான் பிலீவ் பண்ணுறேன்.
ரோஜா 50 ரூபா, ரோஜா 50 ரூபா, ரோஜா 50 ரூபா கிலோ, ரோஜா 50 ரூபா கிலோ.
50 ரூபாய், 50 ரூபாய் கிலோ, 50 ரூபாய் கிலோ. ரோஜா 50 ரூபாய் கிலோ, 50 ரூபாய் கிலோ.
மீட்டிங் மாதிரி போகணுமா ஆஃபீஸில்?